ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழியினுடைய திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள், திருப்பாவை பாசுரங்களை நாம் சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். அதோடு சேர்த்து சிறப்பு பதிவுகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய 24வது நாள். இந்த 24வது நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வரலாம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்றைய பாடல்ல மாணிக்க வாசக சுவாமிகள் ஒரு அழகான காட்சியை நமக்கு வர்ணித்து காட்டுகிறார். இத்தனை நாளா இயற்கை காட்சிகளாக நமக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார். இன்றைக்கு ஆலயத்திற்கு உள்ளே நடக்கக்கூடிய ஒரு அற்புத காட்சியை நமக்கு வர்ணனைப்படுத்துகிறார். இறைவனுடைய சன்னதி, அந்த இறைவனுடைய சன்னதிக்கு முன்பாக என்னவெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத சொல்றார். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், அதாவது இசை மீட்டக்கூடிய இசை கலைஞர்கள், யாழ் வாசிக்கக்கூடியவர்கள், வீணை வாசிக்கக்கூடியவர்கள் ஒரு புறத்திலே இருந்து தங்களுடைய இசைக்கருவிகளை இசைத்து இறைவனுக்கு இசையால் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு புறத்திலே வாசித்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த இசையை கேட்டுக்கொண்டே இறைவனை துதித்து பாடி அழுது வழிபடக்கூடிய பக்தர்கள் கூட்டம் ஒரு பக்கம். அந்த பக்தர்கள் கூட்டத்துல இறைவனை பாடி புகழக்கூடிய அடியார்கள் ஒரு புறத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு சில பக்தர்கள் இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு நல்ல அழகான மலர்களை எல்லாம் ஒரு புறத்திலே அமர்ந்து தொடுத்து கொண்டு இறைவனை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை எல்லாத்தையும் தாண்டி இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த இசையை கேட்டும் பக்தர்கள் வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டை பார்த்தும் அந்த நாதனை காண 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 அப்படியே கண்ணிலிருந்து பெருகக்கூடிய ஆனந்த கண்ணீரில அழுது தொழுது துவண்டு வழிபடக்கூடிய பக்தர்கள் ஒரு புறத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்புறமா இந்த கையை அப்படி தலைமேல கூப்புனவங்க தான் கீழே இறக்கவே கிடையாது அந்த கையை. அப்படி அஞ்சலி செய்யக்கூடியவர்கள் ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துல நானும் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். மாணிக்க வாசகர் சொல்றார் பாருங்க, எத்தனையோ பக்தர்களை நீ பார்த்திருப்ப, ஒவ்வொரு பக்தர்களும் ஒவ்வொரு வண்ணமாக உன்னை வழிபடுவார்கள். ஆனால் நான் ரொம்ப சாதாரணமாக உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். இதுல ஏதாவது ஒன்று செஞ்சு உன்னை கும்பிடணும் அப்படின்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது. இவங்க எல்லாருக்கும் கருணை காட்டுற பாத்தியா, அது மாதிரி ஒன்றும் தெரியாம நிற்கிற என்னையும் நீ கொஞ்சம் கருணையால ஆட்கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்கறது போல இந்த பாடலை மாணிக்கவாசக சுவாமிகள் அமைத்திருக்கிறார். இது மாணிக்கவாசகருக்காக எழுதியதா அப்படின்னா கிடையாது. பின்னாடி நம்மெல்லாம் படிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த அழகிய பாடலை சொல்ற. இப்ப கோவிலுக்கு போய் பாருங்களேன், நாம இறைவனை வழிபடுகிற போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில இறைவனை அஞ்சலி செய்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் பார்த்து இவங்க ஏன் அப்படி கும்பிடுறாங்க, அவங்க ஏன் அப்படி கும்பிடுறாங்க, அது நமக்கு வேலையே கிடையாது. நாம போனோமா, நமக்கு எவ்வண்ணம் இறைவனை வழிபடத் தெரிகிறதோ அவ்வண்ணமாக நாம இறைவனை வழிபாடு செய்து விட்டு வர வேண்டும். அவர் சொல்றார், இப்படிப்பட்டவர்களை எல்லாம் கருணை கொண்டு நோக்கக்கூடிய கருணாமூர்த்தியே, என் மேலையும் கொஞ்சம் கருணை காட்டு, என் மேலையும் கொஞ்சம் இரக்கங்காட்டு. எனக்கு இப்படி அழ தெரியல, உருக தெரியல, ஆடத் தெரியல, பாடத் தெரியல, உனக்கு மாலை கட்டி போட தெரியல அப்படின்னா கூட உன் சன்னதியில வந்து நிக்க தெரியுது எனக்கு, எனக்கு வேற ஒன்றும் தெரியாது, அதனால கொஞ்சம் என் மேலையும் இரக்கப்பட்டு என்னையும் ஆட்கொண்டருளு அப்படின்னு இறைவன் கிட்ட இந்த பாடலை நாம் அன்றாடம் பாடி விண்ணப்பம் பண்ணினா நிச்சயமாக இறைவன் நம்மையும் ஏற்று அருள் புரிவார். இன்றைய திருப்பாவை பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பாடல் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு வரலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இன்றைய பாடல்ல எம்பெருமானுடைய பல அவதாரங்களினுடைய சிறப்பை பற்றி பேசுகிறார். ஏற்கனவே வாமன அவதாரத்தை பற்றி பேசியிருக்கிறார். இருந்தாலும் இதில் ஆரம்பிக்கிறதே அப்படிதான் ஆரம்பிக்கிறார். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. எம்பெருமானை இவர் போற்றிக் கொண்டே வருகிறார். எதற்காக போற்றணும்? எவ்வளவோ வீர தீர சாகச பராக்கிரம செயல்கள் எல்லாம் செய்திருக்கிறாய், அதற்காக நான் உன்னை போற்றுகிறேன் அப்படின்னு சொல்லுவது போல இந்த பாடல்ல சொல்றார். அன்றைக்கு உலகளந்தாயே, அப்படி உலகளந்த பெருமானே உன்னை நான் போற்றி பணிகின்றேன். உலகை மட்டுமா நீ அளந்தாய், ராவணனை வென்ற மிகப்பெரிய வீரனும் நீதானே அப்படின்னு ராம அவதாரத்தையும் இங்கே குறிப்பிடுகின்றார். ஏற்கனவே ஒவ்வொரு அவதாரங்களை பற்றி சொல்லுகிற போதும் ஆண்டாள் நாச்சியார் மிக மகிழ்ச்சி அடைவார். குறிப்பாக எம்பெருமானுடைய பல அவதாரங்களையும் இந்த பாவை பாடல்களுக்கு உள்ளேயே சொல்லி இருக்கிறார். ஏற்கனவே நாம் அதை பத்தி பார்த்தோம். நரசிம்மமூர்த்தியை பத்தி சொன்னார், வாமனமூர்த்தியை பத்தி சொன்னார். இப்ப வாமனரையும் சொல்லி ராவணையும் சொல்கின்றார். ராமபிரானுடைய தோள் ஆற்றல் எவ்வளவு உயர்ந்தது! மிகப்பெரிய வீரனாகிய ராவணேஸ்வரனையே வென்றது ராமனுடைய அற்புதமான திருத்தோள்கள். அப்படிப்பட்ட அருமையான அந்த ராமபிரானை நான் போற்றி பணிகின்றேன். சரி, அது மட்டுமா சொன்னார்? கிருஷ்ணனுடைய அவதாரத்தில் அவர் என்னெல்லாம் வீரதீர சாகசங்கள்லாம் செய்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் இங்கே வரிசைப்படுத்தி காட்டுகின்றார். சகடாசூரனை வென்றதும் அந்த கிருஷ்ண பரமாத்மா தான். அப்படிப்பட்ட சகடாசூரனோட சேர்த்து வத்சாசூரனையும் அழித்தவன் நீதானே. ஆக இந்த அசுரர்களையெல்லாம் அழித்த கண்ணா, உனக்கு என்னுடைய வணக்கம், உன்னை நான் போற்றுகின்றேன். அதற்கப்புறமும் கிருஷ்ணர் செய்த அந்த அற்புத லீலைகளை எல்லாம் சொல்றார் பாருங்க. கோவர்த்தனகிரியை குடையாக பிடித்தவன் நீ, உயிரினங்களெல்லாம் துன்பப்படுகிறது என வந்தபோது அந்த கோவர்த்தனம் என்கின்ற மிகப்பெரிய மலையையே தூக்கி அவர்களுக்கு குடையாக்கி அதற்கு கீழ் அந்த ஆத்மாக்களை எல்லாம் தஞ்சமடைய செய்தாயே கண்ணா, அதற்காக உன்னை நான் போற்றுகின்றேன். இப்படி எல்லோருக்கும் அடைக்கலம் தந்த எம்பெருமானே கண்ணபரமாத்மா, உன்னை நாடி நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். ஞானியர்கள், மகான்கள், மனிதர்கள்னு எல்லா உயிரினங்களும் வந்திருக்கிறோம். இவங்களுக்கெல்லாம் காட்டிய இரக்கத்தை கொஞ்சம் எங்களுக்கும் காட்டு அப்படின்னு எம்பெருமான் கிட்ட விண்ணப்பம் செய்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எதற்காக இறைவனிடத்துல நீ அதை செய்தாய் இதை செய்தாய், அவங்கள அப்படி காப்பாத்தினா இவங்களை இப்படி காப்பாத்தின அப்படின்னு சொல்லணுமா அப்படின்னா, அதை சொல்லித்தானே நம்மளுக்கு உதவி செய்யு கேட்க முடியும். ஒருத்தர் ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், எல்லார்கிட்டையும் நன்கொடை வாங்கி பண்றாரு. ஒரு நண்பர்கிட்ட போய் நன்கொடை கேட்கும் போது அந்த நண்பர்கிட்ட போன உடனே நீ நன்கொடை கொடு அப்படின்னு கேட்க முடியாதுல்ல. ஏப்பா அன்னைக்கு அந்த கோயில் கட்டுறதுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவினில, அது மாதிரி இந்த கோயிலுக்கும் கொஞ்சம் பணம் கொடு, அன்னைக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு உதவி செஞ்சில, அது மாதிரி இதுக்கும் கொஞ்சம் உதவி செய்ய, அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ண பாரு, அது மாதிரி இதுக்கும் கொஞ்சம் உதவி பண்ணு, இப்படி சொன்னாதானே அவர் நமக்கு உதவி செய்ய முடியும். இப்போ எம்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் அவர் எப்படி சொல்றாரு? நீ அங்க அப்படி கருணை காட்டின, இங்க கருணை காட்டின, இங்கே கருணை காட்டினா என்ன அர்த்தம்? எனக்கும் அந்த கருணையை கொஞ்சம் காட்டு அப்படின்னு தானே அர்த்தம். அப்போ இறைவனை போற்றுவதற்கு காரணம், இறைவனை போற்றினால்தான் அவருடைய பெருமை அவருக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. இப்படி பெருமை படைத்த உன்னுடைய பட்டியல்ல எனக்கும் ஒரு இடம் கிடைக்க கூடாதா? என்னையும் நீ கடை தேர்ச்சினால் அது உனக்கு இல்லை, எனக்குத்தான் பெருமை அப்படிங்கிறத தான் இதில் ஆண்டாள் நாச்சியார் பதிவு செய்து காட்டுகின்றார். இன்றைய சிறப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கடவுள் ஒருவரே அப்படின்னா எதற்காக இத்தனை வடிவங்களும் இத்தனை பெயர்களும்? இது ரொம்ப பேருக்கு ஒரு சந்தேகமாவே இருக்கு. அதை பத்தி இன்றைய பதிவுல பார்க்கலாம். கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகனுடைய அவதாரத்தை பற்றி சொல்லுகிற போது அழகா ஆரம்பிப்பார். அருவமும் உருவம் ஆகி.
அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனி ஆகி கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கே உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு சொல்வார். இப்போ இறைவனுடைய அவதாரம் எப்படி நிகழ்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல் தான் ஒரு உதாரணமான ஒரு பாடல். அருவமும் உருவம் ஆகி, அருவமாக இருக்கக்கூடியவர் கருணையின் மிகுதியினால உருவமாக வருகின்றார். அப்படி வரக்கூடியவர் அனாதியாய் பலவாய் ஒன்றாய், ஒன்றாய் இருக்கிற பொருள் பலவாய், பலவாய் இருக்கிற பொருள் ஒன்றாய். அப்படின்னா என்ன? மண் ஒண்ணுதான், ஆனா அதுவே பானை, சட்டி, அகல், மடக்கு அப்படின்னு ஆகுது. தங்கம் ஒண்ணுதான், அது ஒன்னே எல்லா வடிவத்திலையும் வரும். மோதிரமாகவும் வரும், நெக்லஸாகவும் வரும், வளையலாகவும் வரும், கொலுசாவும் வரும், ஒட்டியானமாகவும் வரும். ஒரே தங்கத்திற்கு பல்வேறு வடிவம் இருப்பது போல, ஒரே மண்ணுக்கு பல்வேறு வடிவங்கள் வருவது போல, ஒரே பஞ்சை பல்வேறு ஆடைகளாக நாம மாற்றுவது போல, ஒரே கடவுளை பல்வேறு ரூபங்களாக நமக்கு வடிவமைத்து காட்டினார்கள். பலவாய் ஒன்றாய், அவன் பிரம்மமாய் நின்ற ஜோதியானவனே. இப்ப இத வரைக்கும் நாம இந்த இறைவனுக்கு இத்தனை ரூபங்கள் அப்படிங்கிறது ஒன்று, ஒன்றிலிருந்து பிரிந்ததுதான் அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கிறோம். சரி, ஏன் இப்படி பிரியணும்? பல வகையாக இருந்தால் அதற்கு பல குணங்கள் இருக்குமா அப்படின்னா கிடையாது. இறைவனுக்கு நம்மை ஆட்கொள்ளக்கூடிய பரம்பொருளுக்கு ஒரே சக்தி அப்படின்னு தான் பேர். பிரபஞ்சம் முழுக்க இயக்கி கொண்டிருக்கக்கூடியது ஒரே ஒரு சக்தி. அந்த ஒரே ஒரு சக்தியை ஆதிசக்தி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமே. அந்த ஆதிசக்தி அப்படியே வந்து கருணை காட்டினால் உயிர்களால் அதை தாங்கிக் கொள்ள இயலாது. ஒரு அளவுக்கு தானே நம்மளால தாங்க முடியும். எதுவா இருந்தாலும் சரி, மழையா இருந்தாலும் பனியா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் அளவுதான். ஒவ்வொருவருக்கும் தாங்குகின்ற அளவுன்னு ஒண்ணு இருக்குது. அந்த அளவை விட பேரண்ட நாயகியாக இருக்கக்கூடிய ஆதிசக்தியின் முழு திறத்தையும் நம்மளால ஏற்க முடியாது. அப்ப என்னாகும்? கொஞ்சம் கொஞ்சமா பிரிந்து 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 வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, யோக சக்தின்னு பல்வேறு ரூப வடிவங்களாக அவள் பிரிகின்றாள். ஒரு வயல்ல பயிர் வாடுதே அப்படிங்கிறதுக்காக காவேரி நேர வயல்ல வந்து பாஞ்சுதுன்னா பயிர் வாழவா செய்யும்? யோசிச்சு பாருங்க. வாடுதே அப்படின்னா தண்ணி அவசியம்தான். காவிரியின் திறத்தை அந்த வயல் தாங்கணும்ல, அது வர்ற வேகத்துக்கு அப்படியே பயிர் அடிச்சுட்டு போயிடும் இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? காவேரியிலேருந்து வர்ற தண்ணி ஒவ்வொரு இடமா பிரிஞ்சு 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 நம்ம ஊர்ல வந்து அது திருச்சியிலையோ தஞ்சாவூர்லேயோ ஈரோட்லேயோ எந்த இடத்துல ஓடினாலும் சரி, வயலுக்கு பக்கத்துல ஒரு சின்ன ஆறு, அதிலிருந்து ஒரு மடை, அதிலிருந்து நம்ம வாய்க்காலை பிரிச்சு அந்த வாய்க்காலிருந்து பாசனத்துக்கு விடணும். அப்படி விடும்போதே அந்த மடை ஓரத்துல இருக்கக்கூடிய பயிர்கள் எல்லாம் தண்ணீரின் வேகம் தாழாது சாஞ்சி போறதை நம்மளால பார்க்க முடியுது இல்ல? அது போலத்தான் இறைவனுடைய அந்த நேரடி கருணையை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதற்காக ஆன்மாக்களுக்கு பல்வேறு ரூபங்களாக வருகிறார். சரி, இந்த ரூபங்கள்ல ஏதாவது வித்தியாசம், கருணை காட்டுறதுல இதை கும்பிட்டா இவ்வளோ, இதை கும்பிட்டா இப்படி, அப்படி ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். என் குருநாதர் ரொம்ப அழகா சொல்வார். மிட்டாய் வியாபாரி வருவார். அந்த மிட்டாய் வியாபாரி கிட்ட குழந்தைங்க எல்லாம் போய் மிட்டாய் கேட்பாங்க. அவர் வந்து கடிகாரம் பண்ணி கொடுப்பாரு, அதுக்கப்புறமா வந்து பொம்மை பண்ணி கொடுப்பாரு, ஆப்பிள் மாதிரி பண்ணி கொடுப்பாரு, தக்காளி பழம் மாதிரி பண்ணி கொடுப்பாரு, மிளகா மாதிரி பண்ணி கொடுப்பார். இப்போ மிளகாய் வடிவத்துல இருக்கக்கூடிய மிட்டாய் உரைக்குமா என்ன? வடிவமும் நிறமும் தானே அதுக்கு வந்து என்னவா இருக்கு, மிளகாயினுடைய ரூபத்தை கொடுத்துருக்கு. ஆனா அதனுடைய தன்மை இனிப்பு தான். மிட்டாயினுடைய வடிவங்கள் மாறும், ஆனால் அதனுடைய தன்மை என்றைக்கும் இனிப்பு சுவையையே உடையது. அதுபோல உக்கிரமான உருவத்துல தெய்வம் இருந்தாலும் அது அருளை தருகின்ற சக்தியே. யாருக்கு? பகைவர்களுக்கு உக்கிரமாக வந்தது, நம்மை காக்கும் சக்தியே. அதனால இறைவனுக்கு நாம ஒவ்வொரு காலத்திலேயும் ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்ப ஒரு வடிவத்தை தந்து ஒரு பெயரை தந்து வழிபாடு பண்றோம். ஆனா அருள் திறன் என்பது ஒன்றுதான் அப்படிங்கிறத நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ரொம்ப நாளா ஒரு குழப்பம் இருக்கு. இந்த கடவுள் இப்படி இருக்கிறார், அந்த கடவுள் அப்படி இருக்கிறார், படுத்திருக்கிறார், உட்கார்ந்து இருக்கிறார், ஆடுகிறார், இப்படிப்பட்ட பல வடிவங்களும் பல பெயர்களும் எதற்கு அப்படிங்கிற கேள்விக்கு அவங்களுக்கும் விடை கிடைக்கும். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளைய திருப்பள்ளி எழுச்சி திருப்பாவை பாசுரங்களோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.